என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இந்த அம்மா உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். அம்மாவினுடைய எச்சரிக்கை பதிவு, உனக்கு துரோகங்களை செய்கின்றவர்களுக்கு இந்த அம்மா கொடுக்கின்ற கடைசி வாய்ப்பு. இன்று என்னை மதிக்காமல் இவர்கள் செல்வார்கள் என்றால் அவர்களுக்கு நான் கொடுக்கப் போகின்ற தண்டனை என்னவென்பதை சொல்லவே முடியவில்லை. என் பிள்ளையே, அப்படி சொல்வதற்காகவே வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் அம்மா எப்பொழுதுமே உனக்கு காவலாக நின்று கொண்டிருக்கின்றாள் என்ற நம்பிக்கை உனக்கான இரவு உறக்கத்தை நிம்மதியாக எப்பொழுதுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த அம்மாவினுடைய இந்த வாழ்க்கையில் எல்லாம் சரியாகும். அதை நான் சரியாக்கி கொடுக்க கொடுக்கத்தான் இருக்கின்றேன் என்பதனை நீ எப்பொழுதுமே மறந்து விடாதே. என் குழந்தையே, எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் உன்னை காப்பாற்றி இந்த நிலைமையில் வைத்திருக்கின்ற இந்த தாயானவளினுடைய இன்னமும் இந்த அம்மாவிற்கு உனக்கு உனக்கு வாழ்க்கையில் நடத்தக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் எப்படி செய்ய வேண்டும் என்பது தெரியும். அதனால் எதை நினைத்தும் நீ வருந்தி கொண்டிருக்காதே. உன்னுடைய மனதினை கெடுத்து கொள்ளாதே. எதுவாக இருந்தாலும் நான் உனக்கு அதனை சரி செய்து கொடுக்கின்றேன். துரோகிகளை நினைத்து எல்லாம் நீ கவலைப்படாதே. என் பிள்ளையே, காலம் போதும் அவர்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. என் தங்கப்பிள்ளையே, எல்லாரையும் எளிதாக தண்டித்து விட முடியாது. அவர்களுக்கென்று சில வாய்ப்புகளை இந்த அம்மா எப்பொழுதுமே கொடுக்கத்தான் செய்வேன். அதுபோலதான் சில காலமாகவே உனக்கு துரோகங்களை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு துரோகிக்கு இந்த அம்மா ஒரு நல்ல வாய்ப்பினை கொடுக்கின்றேன். நான் கொடுக்கின்ற இந்த வாய்ப்பானது, இந்த வாய்ப்பினை இவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் தப்பித்து கொள்வார்கள். இல்லை என்றால் இந்த அம்மாவிடத்திலிருந்து இவர்கள் பெறக்கூடிய தண்டனை இதுவாகத்தான் இருக்கும் முடியும். என்னவென்று தெரிந்தால் என் குழந்தை, நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடைவாய். ஏனென்றால் அந்த அளவிற்கு உனக்கு சோதனைகளை நடந்திருக்கின்றது. அந்த அளவிற்கு என் குழந்தையின் வாழ்க்கையில் கஷ்டங்களை தாங்கி வந்திருக்கின்ற இவர்களுக்கு எந்த தண்டனை தேவைதான் என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு அவர்கள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாகவே தனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கு நல்லது மட்டுமே செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தை, இப்பொழுது இந்த அம்மா சொல்லும் பொழுது, அம்மா நீங்கள் இந்த தண்டனையை அவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களால் நீ பட்ட வேதனைகள் எத்தனை எத்தனை என்பதை உன் அம்மா இந்த தாயானவள் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. என் குழந்தையே, எல்லாம் கடந்து போகும் என்பதை விட இனிமேல் எல்லாமே உனக்கு நிச்சயமாக மறந்து போகும். எந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் நான் சந்தோஷத்தை அள்ளி கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு உனக்கு நான் கொடுக்கப் போகின்றேன். என் பிள்ளையே, எல்லா சூழ்நிலையிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து என் குழந்தையை நீ சந்தோஷமாக திருப்பி போர் போகின்றாய். இந்த அம்மா உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை மீட்டு உனக்கு கொடுக்கத்தான் போகின்றேன். இதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் குழந்தையே, இத்தனை காலமும் நீ இந்த அம்மாவினை நம்பி உன் வாழ்க்கையை கடந்து வந்துவிட்டாய். இனி மீதம் இருக்கின்ற இந்த நாளையும் நீ கடந்து வந்துவிட்டால் நான் எப்படியுமே இது நாள் வரையிலும் உனக்கான காவலுக்காக நிற்கின்றேனோ அதுபோல உனக்கு இனியுமே உன்னை காத்திடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் குழந்தையே, எத்தனையோ தீய சக்திகள் உன் வாழ்க்கையில் வந்து சென்று விட்டது. ஆனாலும் எத்தனையோ பெரிய பெரிய சக்திகளை எல்லாம் இந்த அம்மா நான் அடித்து விரட்டி இருக்கின்றேன். இதற்கு மேலும் அதைவிட பெரிய சக்திகளாக எது வந்துவிடப் போவது கிடையாது, வரவும் முடியாது. இதற்கு மேல் உன் வாழ்க்கையில் வருகின்ற ஒரு சக்தியாக இருக்குமேயானால் அது நிச்சயமாக நல்ல சக்தியாக மட்டுமே இருக்க முடியும். எந்த தீய சக்திகளுக்கும் உன்னை நெருங்காத வண்ணம் மிகப்பெரிய பாதுகாப்பு வளையத்தினை என் தங்கமே, நீ எதை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உன் வாழ்க்கையில் உள்ள நான் வைத்திருக்கின்ற நம்பிக்கை, அதனால் எதற்கும் கலங்காமல் இரு. எல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதை நம்பிக்கொண்டு நீ இருக்க வேண்டும். என் குழந்தையே, இந்த அம்மா இன்று இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை என்ன தெரியுமா? என்னவாக இருக்கும் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? இப்பொழுது நான் உனக்கு சொல்கின்றேன், கவனமாக கேள் என் பிள்ளையே. அடுத்தவர்கள் கண்களில் இருந்து வருகின்ற கண்ணீரை பார்த்து அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். அந்த கண்ணீருக்கு காரணமாக இருக்கின்றார்கள். அடுத்தவர்களை அழ வைத்து வேடிக்கை பார்க்கின்றார்கள். இன்னொருவர் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது தன்னுடைய கஷ்டத்தை முழுமையாக கொண்டாட நினைப்பார்கள், காண்பார்கள். மற்றவர்கள் வாழ்க்கையில் கலகத்தை மூட்டுபவர்கள் இவர்கள். இது போன்ற எண்ணங்களோடு இருக்கின்றவர்களுக்கு இந்த அம்மா எப்பொழுதுமே மன்னிப்பே வழங்க மாட்டேன். என் குழந்தையே, இவர்களுக்கு உண்டான மிகப்பெரிய தண்டனை என்ன தெரியுமா? எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இவர்களுக்கு வாழ்க்கையில் வந்தாலும் சரி, ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் இவர்கள் இந்த அம்மாவினுடைய ஆசீர்வாதம் மட்டும் பெற்றுவிட முடியாது. என் குழந்தையே, நான் மட்டுமல்ல, எந்த தெய்வத்தினுடைய ஆசிகளையும் இவர்களுக்கு கிடைத்து விடாது. மாறாக வாழ்க்கையில் பிரச்சனைகள், வேதனைகள் என்று என்னாலும் அதிலேயே தவிக்க வேண்டியதாக இருக்கும். இவர்களுக்கு நிச்சயமாக வரும். இந்த நிலைக்கு தனக்கு வந்திருக்கின்றது என்பது கூட தெரியாமல் அவர்கள் நிற்பார்கள். அவர்கள் நினைப்பார்கள், நாம் என்ன நினைக்கின்றோம், நம் தெய்வங்கள் எத்தனை பூஜைகள் செய்கின்றோம், தெய்வம் நம்மை கண்டு கொள்ளவில்லையே, நம்மை ஆசீர்வதிக்காமல் எப்படி இருந்துவிடும் என்று. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? தெய்வம் அவர்களை கண்ணெடுத்து கூட பார்க்காது. இவர்கள் செய்கின்ற திசை கூ திசை பக்கம் கூட திரும்பி பார்க்காது. எவ்வளவுதான் தெய்வங்களுக்கு பூஜை செய்து எத்தனை தான் கொட்டி கொட்டி கொடுத்தாலும் இவர்களுக்கு தெய்வத்திடமிருந்து எந்த விதமான ஆசிகளும் கிடைக்க விடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒருவருக்கொருவர் இதைவிட மிகப்பெரிய தண்டனை என்று வாழ்க்கையில் வேறு எதுவுமே கிடையாது. வேறு எதுவுமே இருக்கவும் முடியாது. அவர்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து அவர்கள் நினைத்த விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது. அவர்கள் எதுவுமே நடக்காமல் தடைப்பட்டு நிற்கும். எதை மற்றவர்களுக்கு செய்ய நினைத்திருக்கின்றார்களோ அது அவர்களுக்கே திரும்ப நடக்கும். நாம் செய்ய நினைத்த விஷயம் நாம் என்ன செய்கின்றோம், நம் வாழ்க்கையில் நடக்கின்றது என்று கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள தொடங்கிவிடுவார்கள். அவர்களுக்கு வாய்ப்பானது இன்று நேற்று கிடையாது. பல காலமாகவே அவர்களுக்கு பலவாறு வாய்ப்புகள் என்றால் வழங்கப்பட்டு கொண்டுதானே இருக்கின்றது. ஆனால் அவர்கள் எந்த வாய்ப்பினையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் இதே தவறை தான் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அதனால் இந்த அம்மாவிடத்திலிருந்து அவர்களுக்கு ஒரு நாளும் மன்னிப்பே கிடையாது. அவர்கள் இனியும் தண்டனையை அனுபவிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. என் குழந்தையே, நீ எதற்காகவும் கவலைப்படாமல் இரு. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.